BakthiOli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து தை மாசம் வந்தாலே சூரியனை வழிபடுவோம், இந்திரனை வழிபடுவோம், மாடுகளை வழிபடுவோம். எல்லா தெய்வங்கள் ஒவ்வொரு தெய்வமா வரிசையா எடுத்து வழிபாடுகள் எடுத்துக்கிட்டு இருப்போம். அதுல முக்கியமான ஒரு தெய்வம் என்னன்னா நம்ம வீட்டு தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. நம்ம வீட்டு தெய்வங்கள் நம்ம சாமி கும்பிடுற முறை அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்ம வீட்டு தெய்வங்களை நம்ம எப்படி சாமி கும்பிடணும். முதல்ல நம்ம வீட்டு தெய்வங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வீட்டில் இறந்தவர்கள், அதாவது சில சில ஆத்மாக்கள் வந்து சில ஆசைகள் நிறைவேறாமல் இறந்து போயிருப்பாங்க. சில பேர் வந்து ரொம்ப புனித ஆத்மாவாக இறந்து போயிருப்பாங்க. அதாவது யாருக்கும் எந்த துரோகம் பண்ணாமல் இறந்து போனவங்களும் இருப்பாங்க. சில பேர் வந்து ஒரு ஆசைகளுடன் இறந்து போனவங்களும் இருக்கு. இப்ப நம்ம இவங்களெல்லாம் நம்ம வந்து சூஸ் பண்ணி யார் யாருங்கிறத நம்ம பின்னால போய் ஆய்வு பண்ணி எடுத்துட்டு வந்து கும்பிடலாம் முடியாது. அதனால நம்ம என்னன்னா, ஆஹ் pongal முடிந்த மறுநாள் வந்து கரிநாள் அப்படிம்பாங்க. கரிநாள்னா பொதுவா கரிநாள்னா என்னன்னே சில பேருக்கு தெரியாது. கரிநாள்னா நம்ம ராஜாக்கள் அந்த காலத்துல வாழும்போது ராஜாக்கள் ரொம்ப பவர்ஃபுல்லா ரொம்ப வலிமையாக வாழ்ந்திருப்பாங்க. அதே சமயம் சில வீரர்கள் நம்ம நாட்டுக்காக நம்மளுடைய இனத்துக்காக ஒரு வாழ்ந்திருப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப வலிமையான ஒரு ஒருத்தங்க வந்து இறந்த நாள்ல வந்து நம்ம எந்த விசேஷமும் எந்த ஒரு இதுவும் கொண்டாட மாட்டோம். ஏன்னா அவங்களுக்காக நம்ம துக்கம் அனுஷ்டிக்கு முறையாக நம்ம வச்சிருப்போம். அதை வந்து கரிநாளாக நம்ம பயன்படுத்திருப்போம். அந்த காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் அதை கரிநாளாக, அந்த நாள் வேண்டாம், அந்த நாள்ல எதுவும் நம்ம செய்ய வேண்டாம் அப்படி சொல்லிட்டு ரொம்ப பவரான ஒரு வலிமையான ஒரு ராஜாவின் இறப்பை குறிக்கும் நாளாக இருக்கும் நாள் தான் கரிநாளாக இருக்குது. அந்த கரிநாளை நம்ம விசேஷங்கள் எது துக்கம் அனுசரிக்கும் நாளாக அது பயன்படுத்துவோம். அதனால அந்த நாள்ல வந்து நம்ம எந்த ஒரு நல்ல காரியங்கள் கருநாளில் கரிநாளில் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதுதான். அந்த கரிநாளில் நம்ம செய்ய மாட்டோம். ஆனா பொங்கலுக்கு மறுநாள் வரும் கரிநாள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய நம்மளுக்கு முன்னால வாழ்ந்தவங்க சில பேர் ஆக்ரோஷமா இறந்து போறதும், சில பேர் நம்மளுக்காக தியாகம் பண்ணி இறந்து போறவங்களுக்காக நம்ம நினைவு கூர்ந்து பண்ணக்கூடிய வழிபாடு முறைதான் இந்த கரிநாளில் தை மாசத்துக்கு அடுத்த நாள் வருதுலே மாட்டு பொங்கல்பாங்க. அந்த pongal நாளில் நம்ம வந்து அஹ் முன்னோர்களுக்காக வழிபாடு பண்ணும் முறை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த முன்னோர்களுக்கான நம்ம வீட்டு தெய்வம், அத அதாவது சில குழந்தைங்க வந்து கன்னி பருவத்தில் உயிர் விட்டுருப்பாங்க. குழந்தை கல்யாணம் முடியிற அந்த ஸ்டேஜ்ல உயிர் விட்டுருப்பாங்க. இந்த கல்யாணம் முடியிற ஸ்டேஜ்ல உயிர் விடுறவங்க வந்து என்னன்னா நிறைய ஆசைகளுடன் இருந்திருப்பாங்க. எனக்கு கல்யாணம் ஆகும், என் குழந்தை குட்டி பிறக்கும், நான் இப்படி வாழ்வேன் அப்படி வாழ்வேன்னு சொல்லிட்டு கற்பனைகளோட வாழ்ந்திருப்பாங்க.
சில குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, அதுங்களுக்கு ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் இருக்காது. எனக்கு இந்த சாக்லேட் வேணும், எனக்கு இந்த ட்ரெஸ் போடணும், எனக்கு இந்த மாலை போடணும் அப்படிங்கிறத சின்ன சின்ன ஆசைகள். இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்குள்ள ஆசைகள் இந்த மாதிரி இருக்கும். கன்னி பெண்கள் இந்த மாதிரி ஒரு ஆசைகளுடன் இருப்பாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகி குழந்தைங்களோட இருக்கிற சில குழந்தை சில பேர் வந்து என் குழந்தைங்களை இப்படி வச்சிருக்கணும் அப்படி வச்சிருக்க கனவுகளோட இருந்திருப்பாங்க. அவங்க திடீர்னு மரணம் அடைஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஆசைகள் நிறைவேறாமல் பாதியிலே தன்னுடைய உயிரை வந்து நிறைய ஆசைகளோட இருப்பாங்க. ஆனா பாதியிலே அந்த உயிர் வந்து போயிருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்களுடைய வழிபாடு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம்ம பாத்தீங்கன்னா நம்ம நம்ம கும்பிடுற சிறு தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆசைகள் நிறைந்த தெய்வங்களாக வாழ்ந்து அவங்க உயிர் மாச்சிருப்பாங்க. இந்த தீப்பாச்சி தீ தீக்குளிச்சி அம்மன் சொல்லிட்டு சொல்லுவாங்க, தீப்பாச்சி அம்மன் அப்படிம்பாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆசைகள் நிறைந்த அம்மன், இருக்கங்குடி மாரியம்மன், இவங்களெல்லாம் ஆசைகள் நிறைந்து அவங்க வந்து இறந்த போனவங்களை நம்ம தெய்வமாக வழிபாடு பண்ணியிருப்போம். அதே போல் நம்ம வீட்டில் ஆசைகள் நிறைந்த ஒரு பெண் தெய்வம் இருக்கும் இருந்துச்சுன்னா அதை நீங்க வழிபாடு முறைக்கு கொண்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய சக்தியாக உங்க வீட்டில் தெய்வ எந்த ஒரு கெட்டதும் நடக்க விடாமல் அந்த பெண் தெய்வம் வந்து உங்களை அரணாக இருக்கும். ஆண் தெய்வமும் அரணாக இருக்கும், பெண் தெய்வம் ரொம்ப பவர்ஃபுல்லானது. பெண் தானே சக்தி வடிவம். அந்த சக்தி இந்த பூமியை விட்டு வெளியே போகும்போது நம்ம நம்மளுக்காக வாழ்ந்த குடும்பத்துக்காக ஏதாச்சும் நிலைச்சு வச்சுட்டு அது போகும். அதனால அந்த நிலைச்சு வைக்கிற அந்த சக்தியை வந்து நம்ம எடுத்து நம்ம வழிபாடு பண்ணுவதுதான் பெண் தெய்வ வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடு. நம்ம வீட்டு சாமி அப்படிங்கிறது தான் அது. நம்ம வீட்டு சாமியாக அதை கும்பிடணும். அதான் வீட்டு சாமியாக கும்பிடுறது. இது வருடத்துக்கு ஒரு முறை இருக்கும். பொங்கலுக்கு மறுநாள் கரிநாளில் கும் கும்பிடுற நாளாக இருக்கும். இந்த சாமி வழிபாடு வந்து என்னன்னா, நிறைய பேருக்கு இதை எப்படி கும்பிடணும் அப்படிங்கிற முறைகள் தெரியாது. அதாவது பொங்கல் முடிஞ்ச மறுநாள் ஈவினிங் இரவு நேரங்களில் அந்தி சாயும் நேரத்தில் இந்த வழிபாடு முறை எடுப்பாங்க. பகல்ல maatu pongal வைப்பாங்க. இரவு வந்து கரிநாளுக்குள்ள அந்த நம்ம இறந்த சா நம்மளுடைய இறந்த நம்ம வீட்டு சாமிக்கு கும்பிடுற மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து கன்னி வழிபாடாகவும் எடுத்துக்கலாம். இந்த வழிபாடு வந்து ஒரு மூலையில வச்சு கும்பிட மூலையை வைத்து கும்பிடுவார்கள். இது வந்து என்னன்னா தென்மேற்கு மூலையில் வைத்து இந்த வழிபாட்டு முறையை எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த வழிபாடு அதாவது வீட்டுல வந்து கோலங்கள்லாம் போட்டு நல்லா இருக்கும். ஆனால் மறுநாள் வந்து நல்லா கறி சாப்பாடு பண்ணி, அதான் அசைவ விரும்பிகள் நல்லா கறியெல்லாம் வச்சு அவங்களுக்கு வேண்டிய உணவு வகைகள் வச்சுட்டு அப்புறம் அவல் பொரி எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பழங்கள், அப்புறம் ஸ்வீட்டு இதெல்லாம் வைப்பாங்க. ஸ்வீட்டு பழங்கள் எல்லா வகையும் வைப்பாங்க. ஸ்வீட்லாம் பலவிதமான ஸ்வீட், ஒரு வகை ஒரு ஸ்வீட் கிடையாது, பலவிதமான ஸ்வீட்டுகள் வந்து விதவிதமான ஸ்வீட்டுகள் வந்து கலந்து வைப்பாங்க. அதெல்லாம் வச்சுட்டு பழங்களும் ஒரு பழம் ஒரு வகையான பழம் இருக்காது, பலவிதமான பழங்களும் கலந்து வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உணவு வகைகள், சில பேர் அசைவ உணவுனா அசைவ உணவை சமைக்கணும். அசைவ உணவில் தயவு பண்ணி இந்த ஆஹ் வெள்ளை சிக்கன் அப்படிங்கிறவாங்க இல்லையா, அந்த பிராய்லர் அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நல்ல பியூரிட்டியான நாட்டுக்கோழியை வாங்குங்க, இல்லாட்டா மட்டன் வாங்குங்க. இது ரெண்டுல ஏதாச்சும் வாங்கணும். ஆஹ் சேவல் தான் படையல் வைக்கணும் அப்படிங்கறத முக்கியமானது. நீங்க கோழி படையல் எடுக்காமல் சேவல் படையல் வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். அதனால மட்டன் அல்லது சேவல் படையல் வைக்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லாட்டா நீங்க வந்து மட்டன் மட்டும் எடுத்து நீங்க கும்பிடுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மாதிரி இது இதெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. அது போக அவங்களுக்கு தேவையான அசைவருக்கு இது சைவத்தங்களை வந்து பூசணிக்காய் நிறைந்த சா சாம்பார்கள் வைக்கணும். பூசணிக்காய் நிறைஞ்ச சாம்பார் வைத்து அவங்களுக்கு வழிபாடு எடுக்கணும். அந்த பூசணிக்காவுடைய கழிவுகள் எல்லாமே எடுத்து வச்சிடணும். அந்த பூசணிக்காய் மற்ற காய்கறிகள் எல்லாம் எடுக்கணும். கண்டிப்பாக பூசணிக்காய் படையல் அங்க இருக்கணும். பூசணிக்காய் சாம்பார் அங்க கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஏழு வகை காய்கறிகள் வைத்து அவியல் மாதிரி வச்சு அந்த மாதிரிலாம் வச்சு கும்பிடுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பூசணிக்காய் அந்த காய்கறிகளின் தோல்கள் வேஸ்டான இருக்குல்லையா, அதெல்லாம் சேகரிச்சு வச்சு இரவு நேரத்தில் தான் அந்த பூஜை தொடங்குறது. அதாவது அந்தி சாயும் நேரம், இரவுனா அந்தி சாயும் நேரத்தில் தான் அந்த பூஜை தொடங்கும். அந்த காய்கறிகள் கழிவுகள் எல்லாம் அசை அந்த சைவ விரும்பி கும்பிடுறாங்களே அவங்க வந்து அதெல்லாமே ஒரு நல்ல ஒரு பச்சரிசி சாதத்தை நல்லா கொதிக்க வச்சு அது கஞ்சி வடிவில் ஆக்கி இந்த கழிவுகளை அதுக்குள்ள போட்டுறணும். இந்த ஆஹ் கழிவுகள், அந்த காய்கறிகளின் கழிவுகள் நறுக்கி இருப்பீங்களே, அந்த காய்கறிகளின் கழிவுகளை அதுக்குள்ள போட்டுட்டு நீங்க என்ன பண்ணணும், அந்த அந்த கஞ்சை வந்து சாமி பூஜை எல்லாம் முடிச்ச பிறகு உங்க வீட்டின் வெளியில நிலைவாசலுக்கு வெளியில தென்மேற்கு பகுதியில ஒரு பக்கெட்ல போட்டு ஊத்தி வச்சிடணும். வச்ச பிறகு மறுநாள் காலையில உங்களுடைய மாடோ ஆடோ, மாடுக்கு வைப்பது மிக சிறப்பாகும். மாட்டுக்கு அந்த பச்சரிசி கஞ்சியும் அந்த கழிவு நிறைந்த அந்த காய்கறிகள் எல்லாம் போட்டு அது மாட்டுக்கு வைக்கும்போது உங்களுக்கு நிறைய வந்து அந்த முன்னோர்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடைகிற மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு சாமி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா ரொம்ப வலிமையாக மாறி விடுவாங்க. இறந்தவங்க வந்து எவ்வளவு ஒரு துக்கத்தில் இறந்தாலும் அந்த ஒரு நாள் பூஜை வந்து அவங்க துக்கத்தை வந்து ரொம்ப நிவர்த்தி கொடுக்கிற ஒரு பூஜையாக இருக்கும். இது வந்து மறுநாள் பண்ணுவாங்க. சில பேர் தை மாசத்துல இருந்து அஞ்சாவது நாள், தை மாசத்துல இருந்து தை வந்து ஒன்னாம் தேதி தான் அஞ்சாம் நாள் வந்து பூஜை பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கு. ஆனா தைக்கு அடுத்த நாள் பண்ணதுதான் கன்னி பூஜையாக இது எடுப்பாங்க, பெண்கள் பூஜையாக எடுப்பாங்க. அதாவது ட்ரெஸ் யாராச்சும் சுமங்கலிங்கள் நம்ம குடும்பத்துல இறந்துட்டாங்கன்னா ஆண் பெண்ணுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடுப்பாங்க. அந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்துட்டு ஆஹ் அப்புறம் பூவு அந்த எல்லாம் வைப்பாங்க. இது வந்து கல்யாணம் ஆகி இறந்தவங்களுக்காக. ஒரு கன்னி பெண்ணாக இறந்தவங்களுக்கு வந்து நம்மளுக்கு பாவாடை தாவணியோ இல்லாட்டா சுடிதாரு, அப்புறமா மேக்கப் வந்து கண்மை கண்டிப்பா வைப்பாங்க, மருதாணி கண்டிப்பா வைக்கணும், அப்புறம் ரிப்பன் கண்டிப்பாக வைக்கணும், அதுக்கப்புறம் வளையல் கண்டிப்பாக வைக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து பொட்டு குங்குமம் எல்லாமே அங்க வைக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குஞ்சாலம் கூட வைக்கணும்னா வைக்கலாம், கொலுசு வைப்பாங்க. இது வந்து கன்னி பெண்களுக்காக நம்ம வைக்கிற முறைகள். இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு கொலுசை வந்து உங்க வீட்டு பீரோலுக்குள்ள வச்சுக்கோங்க. மீதி எல்லாத்தையும் வந்து யாருக்கு தானம் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். இல்லாட்டா நீங்க உங்க வீட்டு பிள்ளைகள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க பயன்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம். இந்த மாதிரி கன்னி பெண்ணுங்கள் பூஜைக்கு வந்து இது பண்ணிக்கலாம். அப் அதாவது தம்பதிகளான பூஜைக்கு, அதாவது கணவன் மனைவியை பூஜை மாதிரி வச்சிருப்பாங்க. அதாவது வேஷ்டி சட்டை வச்சு கும்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மரப்பெட்டி எடுத்துக்கோங்க. அந்த மரப்பெட்டியில் வந்து இந்த பூஜை எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த துணி இருக்கு இல்லையா, வேஷ்டி துண்டு பிளஸ் சேலை, இதெல்லாம் அந்த மரப்பெட்டிக்குள்ள வச்சுட்டு அந்த மரப்பெட்டியில வந்து அந்த பூவெல்லாம் வச்சு மூடி மேல பரண் மேல வச்சிருவாங்க. அடுத்த வருஷம் நம்ம பூஜை பண்ணும்போது அது வரைக்கும் அந்த வேஷ்டி துண்டு சேலையெல்லாம் அந்த பரண் மேல இருக்கும். அடுத்த வருஷம் அதை வந்து நம்ம எடுத்து யார் குடும்ப தலைவியோ அவங்க குடும்ப தலைவனோ அவங்க அந்த பயன்பாட்டுக்குள்ள எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த பூஜைக்கு நம்ம ரெடி ஆகும். இந்த மாதிரி அந்த ஆஹ் தம்பதிகளுக்காக நம்ம வைத்து, அதாவது சுமங்கலிங்களுக்காக வைத்து கும்பிடும் முறை வந்து இந்த மாதிரி. அதே சமயம் பாத்தீங்கன்னா ஆஹ் சின்ன குழந்தைங்க, அதாவது ஆஹ் சின்ன வயசுல இறந்து போயிருங்க. கன்னி பெண் அடையதுக்கு முன்னாடி, அதாவது ருது ஆகுறதுக்கு முன்னக்கூட்டி இறந்து போவாங்க இல்லையா, அந்த பெண்கள் வந்து அது வந்து சின்ன வாழைத்தாய் மாதிரி அப்படிம்பாங்க. அவ அவங்களுக்கு வந்து நம்ம என்னன்னா பாவாடை சட்டை அப்படிங்கிறது, நீங்க சுடிதாரோ கவுனா எடுக்காதீங்க, பாவாடை சட்டை எடுங்க. பட்டு பாவாடை மாதிரி அந்த பார்டர் வச்சு ஒரு பாவாடை வந்து எடுத்துக்கோங்க. பா பாவாடை சட்டை எடுத்துட்டு பூ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பே அவங்க அந்த குழந்தைங்க என்னன்னா ஸ்வீட், அந்த சாக்லேட் முட்டாய் அதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும், அதை வாங்குங்க. கண்மை வாங்கி வைங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கண்மை வைக்கணும். கண்மை வாங்கி வைங்க. அப்புறம் மணி வாங்கி வைங்க. வளையல், குட்டி குட்டி வளையல்கள், சின்ன சின்ன வளையல்கள் வாங்கி வைங்க. இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு அப்புறம் அப்புறம் அவங்களுக்கு பிடித்த நோட் பென்னா, படிக்கிற குழந்தைங்கன்னா நோட் பென்னு, விளையாடுற குழந்தைங்கன்னா ஏதாச்சும் விளையாட்டு பொருட்கள், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு பொருட்களை வந்து வாங்கி வச்சுட்டு அவங்களை வந்து வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். இந்த இந்த பொருளை வந்து மறுநாள், அந்த பொருள் வந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அங்க இருக்கணும். மறுநாள் வந்து யாருக்காச்சும் ஒரு குழந்தைங்களுக்கு இந்த பொருளை வந்து தானமா கொடுக்கறது மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மூணு பேரையும் நம்ம இந்த மாதிரி வழிபாடு பண்ணுவது மிக சிறந்ததாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் இறப் ஆண்களுடைய இதை விட, ஆண்களுடைய ஆக்ரோஷத்தை விட பெண்ணின் ஆக்ரோஷம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், இறப்பினுடைய வழிகள். அதனால நம்ம பெண் வழிபாடை வந்து ரொம்ப அதிகமாக எடுப்போம். ஆண்களுக்கு தம்பதிகளாக இருக்கும்போது உள்ள வழிபாடுகள் இருப்போம். சப்போஸ் உங்களுக்கு உங்க வீட்டுல ஒரு ஆண் இறந்துட்டாங்க, அவங்களும் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்காங்க அப்படின்னா, ஆண்கள் பொதுவா வந்து நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா ஆண்கள் பேயாக சுத்துறாங்க, பிசாசாக சுத்துறாங்க அப்படிங்கலாம் வராது. ஆனா பெண் தான் நிறைய மோகினியாக அந்த மாதிரி சுத்துற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு ஒரு மன திருப்திக்கு ஒரு ஆண் இறந்துட்டாங்கன்னா அந்த ஆணுக்கும் வைத்து வழிபாடு பண்ணலாம். பொதுவாக இந்த வழிபாடை வந்து தனிப்பட்ட ஒரு நபராக பண்ணுவ, ஒரு குடும்பம் மட்டும் பண்றதை விட எத்தனை குடும்பங்கள் இந்த குடும்பத்துல ஐக்கியமாயிருக்காங்க, அந்த அந்த குடும்பத்துடன் சித்தப்பா பெரியப்பா அப்படிங்கிறலாம் இருப்பாங்களா, அதுல ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுல போய் முக்கியமா எல்லாரும் ஒன்று கூடி அந்த சமையல் எல்லாரும் ஒன்று கூடி பண்ணும்போது அது வந்து தெய்வ வழிபாடு மாதிரி ஆயிரும். ஒரு குலதெய்வ வழிபாட்டுக்கு நிகரான வழிபாடாக மாறிவிடும். அதனால அந்த மாதிரி ஒன்று கூடி யார் பெரியவங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க வீட்டுல போய் பண்ணுங்க. சப்போஸ் சில பெரியவங்க வந்து இது இல்லை எங்க வீட்டுல இவ்வளவு கூட்டம் சேர வேண்டாம்னா, அடுத்தால யார் இன்ட்ரெஸ்ட் படுறாங்க ரொம்ப எனக்கு என் வீட்டுல வச்சு பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படி சொல்றாங்களோ அவங்க வீட்டுல வச்சு இப்ப பண்ணுங்க. பண்ணிட்டு எல்லாரும் ஒன்று கூடி பண்ணும்போது அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய தமிழுடன் உங்களுடைய கோரிக்கைகளை நல்லா தூய தமிழில் நல்ல நெகட்டிவ் கலக்காத வார்த்தைகளை, ஆஹ் எதிர்மறை வார்த்தைகள் எதுவும் இல்லாமல் நடக்கணும், செய்யணும், எனக்கு இதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கணும். என்ன இந்த மாதிரி பாடாப்படுத்தாத அப்படிலாம் கேட்கக்கூடாது. எல்லாமே எனக்கு நடக்கணும், செய்யணும், வேணும் அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து எப்பவுமே பயன்படுத்துங்க வேண்டுதலில். இதுதான் மிக மிக முக்கியமானது. இதெல்லாம் வழிபாடு முடிச்சுட்ட பிறகு பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வந்து அந்த எல்லா மொத்த குடும்பத்தையும் உட்கார வச்சு சுத்தி எல்லாரையும் சுத்தி போட்டு வீட்டு முன்னால வந்து எரிச்சு ஒரு கற்பூரத்தை வச்சு எரிச்ச பிறகுதான் எல்லாரையும் வெளியே அனுப்புறது சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.